Welcome to Apoorvaa's Nalabagam. புசு புசுன்னு பஜ்ஜி செய்யறதுக்கு கடலை மாவு இல்லாமல் சோடா உப்பு எதுவும் இல்லாமல் நல்லா அருமையான வாழைக்காய் பஜ்ஜி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வாழைக்காயில் மட்டும் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் எல்லா விதமான காய்கறியில் கூட பண்ணலாம். இல்லை சோடா உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா புசு புசுன்னு அருமையாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் டம்ளரால் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு அந்த மாதிரி வேறு எதால் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. அதே டம்ளரால் கால் டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பொன்னி பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு இப்போ இது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் நல்லா ஊற விட்டிங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா சாஃப்ட் ஊறி வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 2.5 மணி நேரம் வரைக்கும் நம்ம நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ நான் ஊற வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வைக்கும் போதே கழுவிட்டு ஊற வச்சதால் அப்படியே மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வழுவழுன்னு வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். துவரம் பருப்புன்றதுல நல்லாவே சாஃப்டாக அரைஞ்சி வந்துடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துச்சுன்னா நமக்கு எண்ணெய் குடிக்கும். தவிரவும் காய்கறிகள்லாம் அந்த மாவு ஒட்டி பிடிக்காது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வாய்வு வாசனை ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்த்து செய்யும்போது வாயுக்குமே நல்லது. இதில் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் நல்லா கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சேர்க்க மறந்ததால் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துட்டு நல்லா ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துக்கிறேன் உப்பு. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்து எடுத்தாச்சு. மாவு பாருங்க கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வாழைக்காய் எடுத்து மேலே உள்ள தோலை எடுத்துட்டு சிப்ஸு சீவல் இருக்குது பாருங்கள், அதில் தான் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது ரெண்டு பக்கமாக அந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு அப்படியே எடுத்தோம்னா பாருங்கள் நல்லா ஒட்டி பிடிச்சி வந்துருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன் ஒரு கல்கத்தா கடாயில்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி போட்டோம்னா நல்லா அந்த மாவெல்லாம் ஒட்டி பிடிச்சி வந்துடும். இப்போ லைட்டாக ஓரத்தை நம்ம அப்படியே தடவி விட்டு எடுத்து போட்டோம்னா நமக்கு வால் வாலாக ஒட்டி வராமல் இருக்கும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. அப்போ தான் நமக்கு உள்ளே இருக்கிற வாழைக்காய் மேலே இருக்கிற அந்த மாவெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்து புசு புசுன்னு வரும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை, துவரம் பருப்பு சேர்த்துருக்கதால பாருங்கள் நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு சைடும் வேக விட்டாச்சு பெரட்டி போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் புசு புசுன்னு அருமையாக செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். வீட்டில் கடலை மாவுல நம்ம பஜ்ஜி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வீட்டில் இருக்க துவரம் பருப்பில் கூட அருமையாக புசு புசுன்னு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.